கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம்.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது யாக்கை சுடர் சமூக நல அறக்கட்டளை. நம்முடைய அறக்கட்டளையின் மூலம் மாதத்திற்கு ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து அந்த கிராமத்தில் உள்ள ஏழை எளியோருக்கும் மற்ற ஏனையோருக்கும் உங்கள் அனைவரின் ஆதரவோடு எங்களால் இயன்ற உதவியினை செய்து வர முடிவு செய்திருக்கிறோம். அதன் அடிப்படையிலே இந்த மாதம் கடந்த இருபத்தி ஒன்பது தேதியன்று சென்னை அடுத்துள்ள திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரிக்கு அருகில் இருக்கக்கூடிய கம்மவர் பாளையம் என்ற கிராமத்திலே வசிக்கும் சுமார் ஐம்பது குடும்பங்களுக்கு போர்வைகள், ஆடைகள், உணவு, துடைப்பம் போன்ற பல பொருட்களை வழங்கி சிறியதொரு துவக்கத்தை நாம் துவங்கி இருக்கிறோம். இந்த துவக்கமானது நாளடைவில் பெரிய பெரிய மாற்றங்களை அவர்களை போன்ற மக்களுக்கு கொடுக்க வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் இங்கு தேவை என்ற ஒன்று உள்ளது. அது என்ன என்ன என்று புரிந்து செயல்படுவதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த மக்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு எதெல்லாம் கிடைக்காதோ அதை நாம் வழங்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே உணவினை நாம் நல்ல முறையிலே சமைத்திருக்கிறோம். ஒரு திருமண நிகழ்வுக்கு உணவு சமைத்தால் எப்படி சமைப்போமோ அதுபோல் நல்ல முறையிலே தரமான பொருட்களை வாங்கி நாம் இந்த உணவினை சமைத்திருக்கிறோம். நம்மால் இயன்றவரை நல்லதொரு மாற்றத்தை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாது அறிவு விளக்கமும் நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் வள்ளலார் கூறியது போல் எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் என்னென்ன தேவை இருக்கிறதோ அந்த தேவையை சரி செய்து கொள்ள செய்து சரி செய்து கொள்ள முடியாத மக்களுக்கு நாம் அதை கொண்டு சேர்க்கிறோம். நீங்களே பார்க்கலாம், அவர்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதியானது செல்வதற்கு சரியான சாலையோ எதுவுமோ இல்லாத ஒரு சூழலில் உள்ளது. சாலை ஓரத்திலே அந்த ஓலை கொட்டகையிலே அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். மூலைக்கு ஒரு வீடாக அந்தந்த வீடுகள் உங்களுக்கு காட்சியளிக்கிறது.
மின்சார வசதி போதுமான அளவு இல்லை, அடிப்படை வசதிகள் எதுவும் இல்லை. இப்படி ஏதுமில்லாத சூழலிலே வாழக்கூடிய அந்த மக்களை தேடி நாம் செல்கிறோம். நாம் செல்லும் பொழுது மனிதர்களுக்கு மட்டுமல்லாது பிற உயிர்களுக்கும் நம்மால் இயன்ற உதவினை வழங்கி அவ்வுயிர்களுக்கும் பசிப்பினியை போக்கி போக்கக்கூடிய செயலை நாம் செய்து வருகிறோம். இங்கு அனைத்து உயிர்களுக்குமே பசி என்பதை பொதுவாக வைப்பதன் காரணம், பசி வந்த பொழுதுதான் நாம் யார் என்பதை உணர முடியும். பசியிலே நம்முடைய நிலை தடுமாறும், நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் சீர்கெட்டு போகும். பசி வந்தவுடன் கையேந்தி உணவு கேட்கக்கூடிய சூழல் கூட ஏற்படும். அப்பொழுது நம்முடைய நிலையெல்லாம் ஒடுங்கி போய் நான் ஒன்றுமில்லாதவன் என்ற சூழலை ஏற்படும். இப்படி அந்த சூழல் ஏற்படும் பொழுதுதான் நாம் அந்த கணத்தில் மட்டும்தான் நாம் அதை உணர்கிறோமே தவிர எல்லா நேரங்களிலும் எல்லா பொழுதுகளிலும் நாம் அதை உணர்வதில்லை. அப்படி நாம் அதை உணரத் துவங்கிவிட்டால் இங்கே இப்படிப்பட்ட ஜீவர்களோ மனிதர்களோ யாரும் துன்பத்தில் சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். அன்பு மிகுதியாகும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழக்கூடிய சூழல் நமக்கு இங்கே ஏற்படும். நீங்கள் பார்க்கக்கூடிய அந்த இடத்திலே நம்முடைய அன்பர்கள் கொண்டு சென்ற அனைத்து பொருட்களையும் அடுக்கி வைக்கிறார்கள். நாம் செல்லக்கூடிய அந்த நேரத்திலே மழையானது மிக அதிகமாக வரக்கூடிய சூழல் ஏற்பட்டிருந்தது. ஆகவே அதை எப்படியாவது சீக்கிரம் செய்துவிட வேண்டும் என்று நாம் சென்றிருந்தோம். எல்லா பொருட்களையும் அடுக்கி வைத்து கொண்டிருந்தோம். நம்முடைய அன்பர்கள் நல்ல முறையில் நமக்கு அர்ப்பணிப்போடு பணி செய்து கொண்டிருந்தார்கள். நம்முடைய உறவுகளுக்கு கொடுப்பதற்காக நோட்டு புத்தகங்கள், பேனா போன்ற பொருட்களையும் வாங்கியிருந்தோம். இவையெல்லாம் உங்களுடைய அந்த குறுகிய காலத்தில் இவையெல்லாம் உங்களுடைய பேரன்பின் வெளிப்பாடாய் அமைந்தது. மழையும் வர துவங்கிவிட்டது. நீங்களே பார்க்கலாம், அந்த பகுதியில் மக்கள் வாழக்கூடிய மக்களுக்கு ஒதுங்க இடமில்லை. ஒரு குடையோ மழைக்கோட்டோ எதுவுமில்லாத ஒரு சூழலில் அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களுக்கு இந்த இடர்பட்ட காலத்திலே வழங்க வேண்டிய பொருட்கள் இன்னும் அதிகமாக இருக்கிறது. கொசுவலை, மழைக்கோட்டு போன்ற பல பொருட்களை நாம் வழங்க வேண்டும். ஆனால் போதுமான பணம் இல்லாததால் நாம் இயன்றதை மட்டுமே வழங்கியிருக்கிறோம். அந்த குழந்தையின் முகத்தை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் வரிசையில் நின்று எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அழகாக உணவினை வாங்கி செல்கிறார்கள். ஏதுமில்லாத இந்த மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒழுக்கம் எல்லாம் இருக்கக்கூடிய நம்மிடத்திலே இல்லாமல் போவதுதான் சிரிப்பாக இருக்கிறது.
நாம் கொண்டு சென்ற உணவினை முதலிலே வழங்கினோம். ஏனென்றால் போகும்பொழுதே மணி உணவுக்கான நேரமாகிவிட்டது. ஆகவே முதலில் உணவினை வழங்கிவிட்டு பின்பு அனைத்து பொருட்களையும் வழங்குவதற்கான செயல்களிலே நாம் ஈடுபட்டோம். எல்லா உயிர்களுக்கும் பசி என்பதை பொதுவாக வைத்திருப்பதன் காரணம் இப்பொழுது உங்களுக்கு புரியும். பசிப்பிணியை தீர்க்கும் பொழுதுதான் உண்மையான ஆன்ம விளக்கம் நமக்குள்ளே ஏற்படும். உதவி என்பது இங்கே எல்லா மக்களும் எல்லோராலும் செய்யப்பட்டுதான் வருகிறது. ஆனாலும் இந்த பூ உலகிலே மாற்றங்கள் ஏதும் நிகழவில்லை. காரணம், அன்பின்பால் நின்று நாம் உதவுவதில்லை. ஏதோ ஒரு கடமைக்காகவும் கட்டாயத்திற்காகவும் தான் உதவி கொண்டிருக்கிறோமே தவிர அந்த முழு அன்பின் வெளிப்பாடாக அது இல்லவே இல்லை. அது இல்லாமல் போவதன் காரணமாகத்தான் இங்கு பல நலத்திட்ட உதவிகளும் பல அர்ப்பணிப்புகளும் நடந்தாலும் கூட ஏனைய மக்களும் இங்கே இந்த ஏழ்மை நிலையிலும் துன்பத்திலும் துயரத்திலும் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த துன்பம் துயரம் போன்ற நிகழ்வுகள் மாற வேண்டுமென்றால் திரு அருட்பிரகாச வள்ளலார் கூறிய உண்மை உயிரிறக்க ஒழுக்கத்திலே நின்று நாம் நம்மால் இயன்ற உதவினை தொடர்ந்து வழங்க வேண்டும். அங்கு வந்த மக்களுக்கு உங்கள் பேரன்பின் காரணமாக வாங்கப்பட்ட அனைத்து பொருட்களையும் நாம் வழங்கியிருக்கிறோம். இது சிறியதாகவே இருந்தாலும் இது முதல் துவக்கம். இந்த முதல் துவக்கம் வருங்காலங்களில் இன்னும் அதிகமாக வேண்டும். ஏனென்றால் இங்கு தேவை என்று மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு வழங்க வேண்டிய கட்டாயம் நம்மிடத்திலே அதிகமாக இருக்கிறது. எனவே இந்த உண்மையை புரிந்து கொண்டு இந்த காணொலியை வெறும் காணொலியாக மட்டும் பார்க்காமல் நம்மோடு வாழக்கூடிய சக மனிதர்களுக்கு இவ்வளவு இடர்பாடுகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் அனைவரும் ஏரிக்கரை ஓரமாக வாழக்கூடிய மக்கள். பொதுவாக சாதி சமய வேறுபாடுகளால் ஏற்படக்கூடிய இந்த துன்பம் இந்த மக்களுக்கு ஏற்பட்டு வருகிறது. திரைப்படங்களிலே நாம் காட்சியை பார்த்துவிட்டு அதை பார்த்து பரிதாபப்படுவது வழக்கமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. அது ஒரு இரண்டு மணி நேர காட்சியாக இருக்கலாம். இரண்டு மணி நேரம் நம்மளுக்கு நமக்கு துயரம் ஏற்பட்டிருக்கலாம். அதை கண்டு நாம் அழுது கூட இருக்கலாம். ஆனால் அதில் இந்த மாற்றம் வரப்போவதில்லை. மாறாக களத்தில் இறங்கி இது போன்ற மக்களை சந்தித்து அந்த மக்களுக்கு ஏற்படக்கூடிய துன்ப துயரங்களை நாம் தீர்த்தால் மட்டுமே இது மாறும். எனவே உங்களால் இயன்ற உதவியினை இது போன்ற மக்களுக்கு தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று தான் நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். எங்களுக்கு நேரடியாக கொடுக்க வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. நீங்கள் நேரடியாக வழங்கலாம், அல்லது உங்களுக்கு தெரிந்த அறக்கட்டளை மூலம் இதை நீங்கள் செய்யலாம். ஏதோ ஒரு சூழலிலே இங்கே ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நமக்கு எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கக்கூடிய செயலை கண்டிப்பாக செய்யும். எங்களுடன் வந்த குழந்தைகள் அனைவரும் அங்கே சிரித்து மகிழ்ந்து விளையாடி இருந்தார்கள். அந்த குழந்தைகளின் முகத்தை பாருங்கள், எவ்வளவு ஆனந்தமாக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பது.
ஒவ்வொரு குழந்தையும் நம் குழந்தை போல் பார்க்க வேண்டும். அந்த குழந்தைகளை நாம் நம்ம அதுபோல்தான் அணுகி அந்த அன்பு பாராட்டினோம். எல்லா குழந்தைகளுக்கும் நம்மால் இயன்ற உதவினை வழங்கியிருக்கிறோம். ஆனால் அது போதுமானதாக இல்லை. இதை மீண்டும் மீண்டும் பதிவிடுவதற்கு காரணம், இந் இது போன்ற ஒரு நூற்றுக்கும் அதிகமான கிராமங்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் இன்னும் அதிகமான உதவிகளை செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. உதவி என்பது எந்தவித வகையிலும் சோம்பேறித்தனத்தை உருவாக்கப் போவதில்லை. ஏனென்றால் நாம் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு வேளை உணவோ, அந்த ஒரு நோட்டு புத்தகமோ அல்லது அந்த ஒரு போர்வையோ அவருடைய வாழ்க்கையிலே எந்த பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்தப் போவதில்லை. நாம் நம்மோடு வாழக்கூடிய நமக்கு பிறந்த குழந்தைகளுக்கு எப்படி செய்கிறோமோ அதுபோல தான் அவர்களுக்கும் செய்கிறோம். நாம் எடுத்து சென்ற அந்த ஒரு முறை இரு முறை போட்டு பயன்படுத்திய உடைகளை அவர்களுக்கு கொடுக்கும் பொழுது நாம் எப்படி கடைகளுக்கு சென்று அதை வாங்கி மகிழ்வோமோ அதை விட உச்சக்கட்ட மகிழ்ச்சிகளை அவர்கள் அதை வாங்கி மகிழ்ந்தார்கள். இதில் நாம் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். என்ன என்றால், நமக்கு வேண்டாம் என்ற ஒரு பொருள் பிறருக்கு எப்படியோ உச்சக்கட்ட தேவையாக இருக்கிறது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் இந்த காட்சிகளை எல்லாம் நாம் உங்களுக்கு இங்கே பதிவிடுகிறோம். நீங்கள் தயவு கூர்ந்து புரிந்து கொண்டு எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்கக்கூடிய வகையிலே வாழ வேண்டும் என்று கட்டாயம் நீங்கள் உதவிட வேண்டும். உங்கள் உதவி ஒரு உயிரின் உடற்பிணி, உயிர்ப்பிணி, பசிப்பிணி ஆகியவற்றை தீர்க்கிறது. அது அவர்களுக்கு மட்டுமல்ல, அது உங்களுடைய எல்லா துன்பங்களையும் தீர்க்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது நாம் எடுத்து சென்ற உணவு அங்கே மீண்டு விட்டது. அதன் காரணமாக பக்கத்தில் இருந்த இன்னொரு கிராமத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த உணவினை வழங்கி வந்தோம். ஏக இறைவனின் அருளால் இன்று கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நபர்கள் பசியாறினார்கள்.
ஆஹ் இதுக்கு வந்து நம்மளுக்கு கல்விக்கான உபகரணங்கள், உணவு எல்லாமே இதுக்கு வழங்கியது யாருன்னா ஏகை சுடர் அறக்கட்டளை. அந்த அறக்கட்டளையில் உள்ள அனைவருக்கும் நம்ம நன்றி சொல்லிக்கலாம். ஒரு கிளாப் பண்ணுங்க ஊர் சார்பா. நல்லா சத்தமா தட்டுங்க. உணவு கொடுத்ததுக்கு ரொம்ப உற்சாகமா. ஓகேவா? ஏன்னா இது ஒரு பெரிய விஷயம். நம்ம அங்கிருந்து தொலைவில இருந்து அது ஒரு பெரிய சிரமம் இல்லாம, ஏன்னா நம்ம ரோட்டுக்குள்ளேயே வர முடியாது, இருந்தாலும் உங்களை தேடி தான் கொடுக்கணும்னு சொல்லி இவ்வளவு லாங்ல இருந்து வந்திருக்காங்க. உண்மையா ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா, நல்லது ஐயா, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சொல்லுங்க. Thank you.
இதோட நிற்காம தொடர்ந்து நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு பார்க்கணும்.
கண்டிப்பாங்க ஐயா, தொடர்ந்து நீங்களும் எங்க கூட டிராவல் பண்றது பெரிய பாக்கியமா கருதுறோம். ரொம்ப நன்றிங்க.
அனைவருக்கும் நன்றிம்மா. எல்லாருக்கும்.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.